ஜோதி, என்ன ஆச்சு? எதுக்கு இப்ப சரதா அங்க உட்காந்து அழுதுட்டு இருக்கா?
அண்ணி மட்டும் இல்ல, நானும் அழுதுட்டு தான் இருக்கேன் சித்தி.
ஏன் பவித்ரா திரும்ப வந்துட்டாளா?
சச்சே, அவ போனது போனதுதான்.
அப்புறம் என்ன?
அந்த நகைப்பெட்டி இருக்குல்ல சித்தி, அங்கதான் பெரிய ட்விஸ்ட்.
ஏன் அவ போறப்ப நகை எடுத்துட்டு போயிட்டாளா?
நகை எங்க இருக்குன்னு அவ தெளிவா ஒரு லெட்டர்ல எழுதி வச்சுட்டு தான் போயிருக்கா.
அப்புறம் என்ன இப்படி அழுதுட்டு இருக்கீங்க?
அவ எழுதின இடம் இருக்குல்ல, அது மட்டும் அழிஞ்சு போச்சு சித்தி. அதான் அண்ணியும் நானும் அழுது புலம்பிட்டு இருக்கோம்.
என்ன ஜோதி உளர்ற? கொஞ்சமாச்சும் புரியுற மாதிரி சொல்ல.
வேணு மாமா கிட்டதான் அந்த லெட்டர் கிடைச்சது. அவர் அதை பார்த்ததும் போயிட்டே பவின்னு ஃபீல் பண்ணி அழுதாரா? அந்த அழுகப்பட்டு லெட்டர்ல இருந்த எழுத்தெல்லாம் அழிஞ்சு போச்சு சித்தி. அதுவும் கரெக்டா அந்த நகைப்பட்டி எங்க இருக்குன்னு எழுதின இடம் மட்டும் அழிஞ்சு போயிருக்கு. அதான் எங்களால தாங்க முடியல சித்தி. இது பத்தாததுக்கு வேணு மாமா வேற அவளை தேடி கிளம்பி போயிருக்காரு.
என்னது, வேணு அவளை தேடி போயிருக்கானா?
ஆமா சித்தி.
முட்டாளுங்களா, இதத்தானே முதல்ல என்கிட்ட சொல்லிருக்கணும். அதை விட்டுட்டு எழுதுனதை அழிஞ்சு போச்சுன்னு அழுது வடிஞ்சிட்டு இருக்கீங்க. எப்படியா இருந்தாலும் அந்த நகை வீட்டுக்குள்ளதான் இருக்கும், அதை எப்ப வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனா பவித்ரா அங்க திரும்ப வந்துடக்கூடாது, அதானே நமக்கு முக்கியம். மறந்துட்டீங்களா? உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு வேங்க போன. சார், என்னாச்சு? உங்க ஆளுங்க பவித்ராவை கடத்திட்டாங்களா இல்லையா?
தேடிட்டு இருக்காங்க மேடம், கண்டுபிடிச்சிருவாங்க.
அதுக்கெல்லாம் டைம் இல்ல. வேணு அவளை தேடி போயிட்டான். பவித்ரா அவன் கைக்கு கிடைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கைக்கு கிடைக்கணும். நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. கஷ்டப்பட்டு நான் அவளை அந்த வீட்டை விட்டு வெளியில வர வச்சிருக்கேன். அவ என் கைக்கு வந்தே ஆகணும்.
நான் பாத்துக்கிறேன் மேடம், நீங்க ஃப்ரீயா விடுங்க.
ஏப்பா, இந்த ஜேபி குரூப் ஆஃப் கம்பெனி இருக்குல்ல, பெரிய ஃப்ராடு கம்பெனிப்பா அது.
அப்படியா? என்ன விஷயம்?
இவனுக்கு பெரிய பக்கா ஃப்ராடு கம்பெனியாம்பா. ஏகப்பட்ட பேர்கிட்ட இந்த கம்பெனியை வச்சு ஏமாத்திருக்கானுங்கப்பா. இதனால பல பேருக்கு பல கோடி நஷ்டமா இருக்கு.
ஆமாப்பா, இப்போல்லாம் இந்த மாதிரி ஃப்ராடு கம்பெனிங்க ஏகப்பட்டது வந்துருச்சு. எல்லாம் ஏமாத்துறதையே ஒரு பொழப்பா வச்சிட்டு இருக்காங்க.
இந்த கம்பெனி பேர் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே.
ஜேபி கம்பெனியோட ஆர்டருக்காக இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படுது. அதுக்காக வீட்டை அடமானம் வைக்கலான்னு நம்ம பேசிட்டு இருந்தோம்ல.
சித்தப்பா, இந்த கம்பெனி தானே நமக்கு ஆர்டர் கொடுத்துருக்கறதா சொன்னாரு. ஆமா, இதே பேர் தான் ஜேபி கம்பெனி. ஐயா ஐயா,
ஆ,
என்ன பாப்பா?
அந்த நியூஸ் கொஞ்சம் காட்டுறீங்களா?
நியூஸா? உனக்கு எதுக்கு?
ப்ளீஸ்ங்க, கொஞ்சம் காட்டுங்க.
சரி, இந்த பாரு.